வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி காராமணி சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிகச்சிறந்த காலை உணவுன்னு நம்ம இதை சொல்லலாம். புரோட்டீன் அதிகம் நிறைந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம். காலையில் நம்ம இந்த கார்போஹைட்ரேட் அதிகம் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பருப்பு வகை சேர்ந்தது புரோட்டீன் அதிகம் நிறைந்த இந்த காராமணி உணவை சுண்டலாக எடுத்துக்கலாம். ஸோ கார்போஹைட்ரேட் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு வந்து நமக்கு சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி ப்ரோட்டீன்ஸ் நிறைந்த உணவை எடுக்கும்போது நமக்கு அந்த அளவுக்கு வந்து சுகர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதில்ல. ஸோ அதனால தான் நம்ம சொல்கிறோம் இது ரொம்ப மிகச்சிறந்த உணவு, காலை உணவு அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாருமே எடுத்துக்கலாம், ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்குமே கொடுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு நைட்டு ஊற போட்டிருக்கேன். 6 to 7 hours வந்து நைட்டு ஊற வச்சுட்டு அதை காலையில் பாயில் பண்ணுறோம். இது வந்து கரெக்டான ஒரு ப்ரொசீஜர். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதை அப்படியே வறுத்துட்டுமே தண்ணி ஊற்றி, தேவையான தண்ணி ஊற்றி, அதாவது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுமே பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி நைட்டு ஊற வச்சிங்கன்னா, அப்படி இல்லாட்டி பகலில் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 6 to 7 hours ஊற வைக்கும்போது அது நல்லா ஃபைபர் ஓப்பன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அதில் உள்ள கேஸ் எல்லாமே போயிடும், ரிலீஸ் ஆகிடும். ஸோ இது ஒரு டிப்பாக எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 whistle எடுத்து விட்டு நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துருக்கோம். இதை வந்து டயட் இருக்கும், எதுவுமே தாளிக்க வேண்டாம் அப்படின்றவங்க அப்படியே சாப்பிட்லாம். ஈவன் சால்ட் இல்லாமலே சாப்பிட்லாம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம தாளித்து ஒரு சுண்டலாக தான் சாப்பிட போகிறோம். ஸோ இதுக்கு தாளிக்க தேவையானது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது எல்லாமே எடுத்தாச்சு. ஆயிலும் எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் சேர்க்க வேண்டிய காய்கறி வெங்காயம், தக்காளி, கேரட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதான் சேர்க்குறோம். ஸோ இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சாச்சு. ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூளுமே சேர்த்துக்கலாம். இது கூட நான் எப்போவுமே தாளிக்கும் போது ஒரு 6 கவுண்ட் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு சுண்டலுக்கு ஒரு நல்ல வாசத்தையுமே கொடுக்கும், வெந்தயமே உடலுக்குமே நல்லது. அடுத்து வெங்காயத்தை சேர்த்துட்டோம். அது கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கி விடுறோம். ஸோ யூஸ்வலி பார்த்திங்கன்னா நம்ம இப்போது அந்த ஒரு பீச்சுக்கு போனால் ஒரு வேர்க்கடலை சுண்டல் சாப்பிடுவோம்ல, அதில் எல்லாமே பச்சையாக தான் ஆட் பண்ணுவாங்க. நம்ம அப்படியே பச்சையாகவுமே இதை வந்து இந்த காராமணியை வேக வச்சு ஆட் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து வதக்கியுமே சுண்டலை வந்து செஞ்சுக்கலாம். ஸோ வெங்காயக்கப்புறம் கேரட் போட்டுட்டு தக்காளியும் ஆட் பண்ணிட்டோம். முன்ன சொன்ன மாதிரி வேகணும்னு அவசியமே இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து சாட்டே பண்ணால் போதும்.
இப்போ வேக வச்ச காராமணியை நம்ம எடுத்து சேர்த்துட்டோம். ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து மசாலா சேர்க்க போகிறோம். இதில் மசாலாவுமே ரொம்ப சிம்பிள், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை தான் நம்ம சேர்க்குறோம். பார்த்திங்கன்னா இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கரம் மசாலா, நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெப்பர் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறோம். கொஞ்சமாக குமின் பவுடரும் சேர்க்குறோம். ஸோ அவ்வளவுதான் மசாலா. ஸோ இதெல்லாம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம கொரியாண்டர் லீவ்ஸை சேர்த்து இறக்க போகிறோம். ஒரு சூப்பரான நல்ல ஒரு ஹெல்த்தியான காலை உணவு நமக்கு ரெடி ஆகிருக்கு. இதை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் மட்டுமே செஞ்சு சாப்பிட்ணுன்னு இல்லை, ஸ்கூலுக்கு போகிற அந்த பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க, ஸ்கூலுக்கு ஸ்நாக் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸை வந்து நீங்கள் ஸ்கூலுக்குமே கொடுக்கலாம். ஒரு பவுலில் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ஸோ காலையில் செய்கிறதுமே ரொம்ப ஈஸின்னு பாருங்களேன். நைட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் அப்படியே பாயில் பண்ணி டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸை தாளித்து கொடுத்து அனுப்பலாம். ஸோ இது எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக இருக்கும், காலை உணவாக இருக்கும். இல்லை நீங்கள் ஈவினிங் பண்ணி கொடுக்கணுனாலும் ஈவினிங்கே இந்த மாதிரி ஸ்நாக்கை பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மட்டும் இல்லை, பருப்பு வகைகளை அதிகமாக அந்த ப்ரோட்டீன் நிறைந்த உள்ள பருப்பு வகைகளை அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம காராமணியில் ஏற்கனவே நம்ம வந்து நிறையா போட்டிருக்கோம். நன்றி.